gujarat மாடல் பல சொதப்பல்களை பார்த்துருக்கோம். குறிப்பா வந்து அந்த பாலம், மோர்பி பாலம் வந்து நடை பாலத்துல நிறைய பேர் வந்து நடந்து போனதுனால அது உடஞ்சி விழுந்து நூத்தி முப்பத்தஞ்சு பேர் கொல்ல இறந்து போனதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இதுல திரும்ப ஒரு பால விபத்து வந்து அங்க நடந்திருக்கு. அந்த வதோதரா மாவட்டத்துல மகிசார் அப்படிங்கிற நதி ஓடுது. அந்த நதி நதிக்கு குறுக்கே ஒரு பாலம் வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த காலகட்டத்துல கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சரியான பராமரிப்பு இல்லாதனால அந்த பாலம் வந்து நடுவுல உடைஞ்சு விழுந்திருக்கு. இதுல நிறைய ஒரு அஞ்சாறு வாகனங்கள் அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. ஒன்பது பேர் வந்து இதுல பலியாயிருக்காங்க.
ம்.
சிலர் காயத்தோட மீட்கப்பட்டிருக்காங்க. ஒரு டேங்கர் லாரி அந்த எட்ஜில் நின்று தொங்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ காட்சிகள் எல்லாமும் இணையத்துல வந்து பகிரப்பட்டுட்டு இருக்கு. இப்ப வந்து யாரு இதுக்கு பொறுப்போ அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னு gujarat அரசு சொல்லியிருக்காங்க.
ம், அரசாங்கத்துக்கும் அந்த பழி வராதா? அவங்க தானே கான்ட்ராக்டர்லாம் கொடுத்து பணம்லாம் ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா, அதை சரியா பராமரிக்கல அப்படிங்கறதுதான் குற்றச்சாட்டு.
பீகார்லயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து இந்த பாலம் இடிக்கிறது குஜராத்லயும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னொரு பக்கம் டெல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த காற்று மாசுபாடு தான் ஒரு பெரிய பிரச்சனை அங்க இருக்கு. இப்ப கூட ஜூலை ஒண்ணு வரைக்கும் பத்தாண்டுகள் பயன்படுத்தப்பட்ட டீசல் வாகனங்களுக்கும் பதினஞ்சு ஆண்டுகள் பயன்படுத்தப்பட்ட பெட்ரோல் வாகனங்களுக்கும் அனுமதி கிடையாதுலாம் சொன்னாங்க. அப்புறம் திருப்பி வந்து ரிவோக்கெல்லாம் வந்து பண்ணிட்டாங்க. இப்ப ஊபியில ஒரு விழாவில பேசின நிதின் கட்கரி, அவர் தான் சாலை போக்குவரத்து துறை அமைச்சர்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் டெல்லிக்கே போக மாட்டேன், போனா கூட ஒரு மூணு நாள் போன உடனே எப்படா டெல்லியிலேருந்து கிளம்புவேன்னு தான் எனக்கு தோணும், அங்க மூணு நாள் நாலு நாள் தான் இருப்பேன், உடனே கிளம்பி வந்துடுவேன்.
ம்.
ஏன்னா காற்று மாசு கூட அங்க ரொம்ப அதிகமா வந்து இருக்கு, அதனால ஆயுட்காலமே குறையுது அப்படிங்கிறாரு அவரு.
ம். அப்படிதான் இருக்கு டெல்லி. ஆ.
ம், அதனாலதான் நம்ம ஜி அடிக்கடி ஃபாரின் ட்ரிப் போயிடுறாரா?
அதுதான் தெரியல. சில பேர் ஏர் பியூரிஃபையர்லாம் வச்சு ஏதோ பண்றதெல்லாம் சொல்றாங்க. பட் அது எவ்வளவு பேரால பண்ண முடியும்? அங்க உள்ள பெரும்பாலான மக்கள் மிடில் கிளாஸ் மக்கள் தான்.
அதான் அதிகாரத்துல இருக்கிறவங்க நல்லா சேஃபா ஏர் பியூரிஃபையர்லாம் வச்சிருந்துக்க முடியும். அடிக்கடி டிராவல் பண்றோம், அரசாங்க பணத்துல கூட வெளிநாடு போகலாம், இல்ல வெளியூருக்கு வந்து இருந்துக்கலாம். அங்க தங்கி இருக்கிற மக்களை நம்ம நினைச்சு பார்க்கலாம், அவங்கெல்லாம் பாவம் இல்லையா?
ம்.
அந்த நகரத்தை மேம்படுத்த அந்த நகர மக்கள் தானே.
ம்.
அப்ப அவங்க வந்து செத்தா ச-, சாவட்டும், நமக்கு எஸ்கேப் ஆனா போதுங்கிற நினைக்கிற அந்த மனநிலை இருக்கு பத்தி, அதான் அதிகார மனநிலையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்து அதை சரி பண்ணணுங்கிற யாரும் பாக்குறது கிடையாது. எஸ்கேப் பண்ணா போதும்னு நினைக்கிறாங்க பாத்தியா?
இல்லைன்னா இரண்டாவது தலைநகரை உருவாக்கி மக்களை வந்து இடம்பெயர்வு தான் செய்யணும் அங்கிருந்து. ஏன்னா தலைநகருங்கிறதுனாலே நிறைய பேருக்கு அங்க பணி வேலை போடப்பட்டிருக்கு, அங்க போறாங்க.
ம்.
அதான் யோசிக்கணும் அரசு.